இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 32 முதல் 38 முடிய. அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ரேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்களெல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று வேலைக்கு ஆட்கள் கிடைப்பது கிடையாது. வேலை ஆட்கள் குறைவாகவே இருக்கிறார்கள். குறிப்பாக விவசாய தொழில் இன்று அழிந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நமக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொழில். ஆனாலும் அந்த வேலையை செய்வதற்கு இன்று ஆட்கள் கிடையாது. இது ஒரு பிரச்சனையாய் இருக்கிற பொழுது, இன்னொரு பக்கம் நன்றாக படித்த மக்கள் அதிகமாய் இருக்கிறார்கள். அந்த படிப்பிற்கு ஏற்ப திறமைக்கு ஏற்ப வேலை இல்லாத ஒரு பிரச்சனை, வேலை கிடைக்கவில்லை. ஒரு புறம் வேலை கிடைக்கவில்லை என்ற பிரச்சனை, இன்னொரு பக்கம் வேலைக்கு ஆட்கள் இல்லை என்ற ஒரு பிரச்சனை. இந்த சிக்கல்கள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உணவு பஞ்சத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இன்றைய நற்செய்தியின் வழியாக நாம் விழித்து கொள்ளுவோம். நாம் இந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நம்மால் இயன்றதை செய்வோம். அதே போல ஆண்டவர் நம்முடைய திறமையை ஆசிர்வதித்து நமக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த வேலையிலே நாம் உண்மையோடும் நேர்மையோடும் இருக்க வேண்டும். அந்த வேலையிலே நமக்கு ஒரு மன நிறைவு இருக்க வேண்டும். இன்று நம்மிடத்தில் நம்முடைய வேலையை குறித்து நமக்கு நிறைவு இருக்கிறதா? பல நேரங்களிலே அந்த வேலையை பெறுவதற்கு நாம் கடினமாக வேலை செய்திருக்கிறோம், முயற்சி செய்திருக்கிறோம், பல தியாகங்களை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் வேலை கிடைத்த பின்பு வெறுமனே ஊதியத்தை மட்டும் வாங்கி கொண்டு நாம் சரியாக வேலை செய்வது கிடையாது. அந்த வேலை தளத்திலே நாம் அன்போடு பரிவோடு பணி செய்வது கிடையாது. அங்கே வருபவர்களை நாம் மதிப்பது கிடையாது. இவற்றையெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஆண்டவர் நம்மை கைவிட்டு விடுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் பரிவோடு பணி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் அவர் இந்த வேலையை உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். எனவே மன நிறைவோடு இருங்கள். உங்களுடைய பணித்தலங்களிலே, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே முழு மன நிறைவோடு வாங்கக்கூடிய ஊதியத்திற்கு உண்மையாக உழைத்து பாருங்கள். உங்களை, உங்கள் தலைமுறையை ஆண்டவர் ஆசிர்வதிப்பார். அதே போல நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே நமக்கு உரிய மதிப்பு இல்லாமல் இருக்கலாம். நாம் உண்மையோடும் நேர்மையோடும் இருக்கிற பொழுது நமக்கு சரியான ஊதிய உயர்வு கொடுக்காமல் நம்மை ஏளனமாக சொல்லி புறந்தள்ளி இருக்கலாம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுதான். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள்? இவன் பேய்களின் தலைவனை கொண்டே பேய் ஓட்டினான். ஆண்டவர் இயேசு பேய் ஓட்டுகிறார், ஒரு நன்மையான செயலை செய்கிறார், மக்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். ஆனாலும் கூட அவரை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி அவரை முடக்கி வைக்க பார்க்கிறார்கள். அவருடைய பணியை செய்ய விடாமல் தடைக்களாய் இருந்தவர்களை அவர்கள் தடுக்க பார்க்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவோ தொடர்ந்து நன்மை செய்து கொண்டிருக்கிறார். இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிக் கொண்டு அவருடைய நேரத்தை வீணடிக்கவில்லை. ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல என் அன்பிற்குரியவர்களே, இன்று எத்தனையோ மக்கள் நம்முடைய பரிவோடு கூடிய பணிக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் குடி போதைக்கு அடிமையாகி மக்கள் தவறான பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குடி நோயாளர்கள் தெருக்களிலே வீழ்ந்து கிடக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்ய போகிறோம்? இவர்களையெல்லாம் நாம் எப்படி சரி செய்ய போகிறோம்? இதெல்லாம் நம்முடைய பணிகள் அல்லவா? இவைகளெல்லாம் கடவுள் நம்மிடத்திலே கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமான காரியங்கள் அல்லவா? இவற்றை சரி செய்வதற்கு நாம் வாழும் தெருவிலே, நம்முடைய குடும்பத்திலே எத்தனையோ நபர்கள் இப்படியாய் இந்த நோய்க்கு அடிமையாய் இருக்கிறார்களே, இவர்களுக்கு நாம் எந்த விதத்திலே உதவி செய்ய போகிறோம்? இவர்களை நாம் எப்படி சரி செய்ய போகிறோம்? அதே போல எத்தனையோ முதியோர்கள், நோயாளர்கள், ஆதரவற்றவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நாம் சமூக பணி செய்ய வேண்டாமா? இவர்களுக்கு தேவையான உதவியை நாம் செய்ய வேண்டாமா? சிந்தித்து பார்ப்போம். இப்படியாக இந்த சமூகத்தின் மீது நாம் அக்கறை உள்ளவர்களாய் இருக்கிற பொழுது நம்முடைய பாதை சரியான பாதையாய் இருக்கும். இவற்றில் நம்முடைய சிந்தனையை செலுத்துகிற பொழுது, நம்முடைய ஆர்வத்தை செலுத்துகிற பொழுது நமக்கு மற்ற தேவையில்லாத காரியங்களுக்கு நேரம் இல்லாமல் போய்விடும். நம்முடைய வாழ்க்கை தூயதாய் இருக்கும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை தெரசாவை போல பரிவோடு நாம் முடியாதவர்களுக்கு உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். அந்த பணி என்பது ஏராளமாய் இருக்கிறது. நாம் தனியாகவோ நம்முடைய குடும்பத்தாரோடு இணைந்தோ அல்லது நண்பர்களோடு சேர்ந்தோ நாம் ஏதோ ஒரு விதத்திலே நோயாளர்களுக்கு, முதியோர்களுக்கு, குறிப்பாக நம்முடைய உறவுகளில், நம்முடைய ஊர்களில், நம்முடைய தெருக்களில், நம்முடைய அன்பியங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் உதவி செய்வோம். அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக ஏதோ ஒரு விதத்திலே நாம் முயற்சி எடுப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார். அறுவடை மிகுதியாய் இருக்கிறது. நாம் கண்களை திறந்து பார்ப்போம். நாமே நல்ல ஊழியர்களாக, வேலையாட்களாய் இருந்து ஆண்டவர் இயேசுடைய இறையாட்சி கனவை நிறைவேற்றுவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அறுவடையோ மிகுதி, வேலையாள்களோ குறைவு என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ அந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னுமாக வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, தக்க காலத்தில் அவர்கள் விரும்பும்படியான ஒரு வேலையை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பணித்தலங்களிலே நாங்கள் உண்மையோடும் நேர்மையோடும் உழைக்கும்படியாய் ஆண்டவரே, விமர்சனங்களை கடந்து நாங்கள் வெற்றி பெறும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும்.
இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நீர்தாமே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு இன்றே குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றும். இதோ குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள், மனக்கசப்புகள், தோல்விகள், அவமானங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை நீர் பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கைவிட்டு விடாதிரும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் ஆண்டவரே எங்களுக்கு கைகூடுவதாக. உம்முடைய திருவுளத்தின்படி நீரே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.